மக்களே, லைவ் வந்து பார்த்தவர்களுக்கு தெரியும், காலையில இருந்து பார்த்தவர்களுக்கு தெரியும், Divya அவர்களுக்கு வந்து இந்த கையில வந்து இப்படி அடிபட்டிருக்கு. அது வந்து இந்த இதுல இருந்து இது வரைக்குமே அவங்களுக்கு வந்து அந்த அந்த டாக்டர்கிட்ட பார்த்து இதுல வந்து போட்டிருக்கு. எப்ப அப்படின்னா இந்த நேத்து நடந்த டாஸ்க்ல இவனுங்க பண்ணதுனால அவங்களுக்கு வந்து கை அடிபட்டிருக்கு. சரிங்க, அப்ப அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அவங்களுக்கு அதே கையில குக்கிங் பண்ணிக்க வெட்டுப்பட்டிருக்கு. அதுக்கும் வந்து பேண்டேஜ் வந்து போடப்பட்டது. அது அவங்க இந்த வார ஆரம்பத்துல. மற்றும் அவங்க குக்கிங் பண்றாங்க, டாஸ்க் பண்றாங்க, மன உளைச்சல் அப்படின்னு ஏகப்பட்ட இது. ஸோ இன்னைக்கு அந்த காருக்குள்ள இருக்கக்குள்ள சாண்ட்ராவை VJ Parvathy தள்ளைக்குள்ள வேணுமென்னா நீங்க திரும்ப போய் பார்க்கலாம். பாரு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராவை இப்படி பிடிச்சதா இருக்கட்டும், அந்த கதவை திறக்க விடாம இப்படி பிடிச்சதா இருக்கட்டும், அந்த கை யாரோட கைன்னா Divya Ganesh அவர்களுடைய கை. சரிங்களா? அவங்களுடைய எஃபெக்டை வந்து அவங்க போட்டாங்க. அப்படி இருந்தும் அந்த VJ Parvathy கதவை திறக்கக்குள்ள அதனால திறக்க முடியாம இருந்தது. நம்ம Divya அவர்கள் வந்து ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் காமருடின் வந்து அந்த கதவை வந்து திறப்பான், VJ Parvathy ஹிட் பண்ணும். ஹிட் பண்ணிக்குள்ள Divya மேம் அவர்கள் பாரு அப்படி பண்ணாத, என்னோட கை இருக்கு, என்னோட கை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு Divya அவர்கள் சொல்லுவாங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இது ஹிட் பண்ணும். அதுல சாண்ட்ரா அவர்கள் மட்டும் இல்லை, Divya அவர்களுடைய நல்லா பாருங்க, இப்படி இருக்க இப்படி புஷ் பண்ணா இங்கதான் வரும். அவங்களுடைய கையும் எகைன் வந்து அடிபட்டது. சோ Divya அவர்களால எவ்வளவு தூரம் அவங்களோட பெஸ்டா கொடுக்க முடியுமோ, ஒரு சக போட்டியாளருக்காக குரலை கொடுக்க முடியுமோ அவங்க அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஒண்ணு. ரெண்டாவது விடயம், இந்த விடயம் நம்ம சொல்லியாச்சு. ரெண்டாவது விடயம் வந்து Vijay Sethupathi அவர்கள் உங்களுக்கு இப்ப நான் வந்து முதலாவது நாள் இந்த விஜய் பார்வதியை பத்தி சொன்ன விடயம், காமருடினை பத்தி சொன்ன விடயம், காமருடினை கூட ரெண்டாவது தான். ஆனா முதலாவது இது இந்த VJ Parvathy அவ்வளோ பெரிய ஒரு தரித்திரம், ஒரு பீடை. அது போன எதுவுமே உருப்படாது. அது கூட சேர்ந்த நபர்கள் எல்லாமே நாசமா போனதான் சரித்திரம். நான் என்னோட ரெண்டாவது சேனல் டனிஷ் டோக்ல இந்த விஜய் பார்வதியை பற்றி இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சகோதரிகளா இருக்கட்டும், அதோட பழகின நண்பர்களா இருக்கட்டும், அவங்க வந்து இந்த பார்வதியை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்க, அவங்களோட வாழ்க்கையை இந்த பார்வதி எப்படி நாசமாக்குனது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது இந்த பார்வதின்றது இந்த பிக் பாஸுக்குள்ள வந்த அந்த இன்ட்ரோ லான்ச்சிலேயே இந்த பார்வதியால பாதிக்கப்பட்ட நபர்கள், இந்த பார்வதி செய்த துரோகத்தினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் எவ்வளவு விடயங்கள் போட்டார்கள் அப்படி என்பதை நான் என்னோட டனிஷ் டாக் ரெண்டாவது சேனல்ல இந்த Bigg Boss Season 9 ஆரம்பிச்சு அக்டோபர் 7 6 வந்து வீடியோ போட்டிருப்பேன். அதை வந்து இன்னைக்கு எல்லாருமே சொல்றாங்க, எப்பா சாமி இது ஒரு பீடப்பா, இதோட உறவே வச்சுக்க கூடாது, இதோட சேர்ந்து அவன் நாசமா போயிட்டான், அவனை கெடுத்துட்டான் அப்படின்னு மாதிரி நம்ம Divya Ganesh அவர்கள் உள்ளேன்னு சொல்லுவாங்க. இதோட சேர்ந்தா நீ நாசம் தான், இதோட சேரதெல்லாம் நாசம் தான் Divya மேம் இன்னைக்கு சொல்லுவாங்க. சரியா?
சோ அந்த அளவுக்கு VJ Parvathy இந்த ஷோல மட்டுமில்ல, இதோட வெளியில பழகின எல்லாருக்கும் அதே தான் பண்ணியிருக்கு. கேவலமான ஒரு நபர், கேவலமான ஒரு போட்டியாளர். அப்ப எந்தவித திறமையும் இல்லாம இப்படிப்பட்ட ஒண்ணு இந்த ஷோக்குள்ள எப்படி வந்துச்சுன்னா பக்கா ரெக்கமெண்டேஷன், பெரிய ரிவ்யூவர் அவர், என்ன பெரிய ரிவ்யூவர் அவரு, அப்புறம் பெரிய பிஆர் உள்ளுக்குள்ள இருக்கு. மாயாக்கு எப்படி உள்ளுக்குள்ள ஒரு சப்போர்ட்டோ அதே போல இதுக்கு மங்குக்கரசி பங்குக்கரசி அப்படின்னு ஒண்ணு, அப்புறம் ஹோஸ்ட், இது எல்லாம் சேர்ந்துதான் இந்த தகுதி இல்லாத ஒரு பீடைய இவ்வளவு நாள் கொண்டு வந்திருக்கு. அப்ப தகுதி இல்லாத ஒரு பீடை வந்துச்சுன்னா அந்த ஷோ என்ன ஆகும்? இந்த இப்படி பீடையா தான் போகும். எல்லா டாஸ்கை கெடுக்கிறதும் இது, எல்லாத்தையும் கெடுக்கிறதும் இது. அப்ப அது இன்னைக்கு எல்லாருக்கும் அங்க வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் புரிஞ்சதுல சிறப்பு. நாளைக்கு ஹோஸ்ட் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு தெரியல, சரியா? ஏன்னா ஹோஸ்டுக்கு கோல் வந்து போயிருக்கு, ஏன்னா கோஸ்டுக்கும் போயிருக்கு. அவர் வந்து என்ன மாதிரி பண்ண போறாரு அப்படின்னு தெரியல. அடிக்கிற மாதிரி பயங்கரமா அடிச்சு போட்டு அப்படியே சேவ் பண்ணி போட்டு விட்டுட்டு வழக்கம் போல போயிடுவார் போல இருக்கு. எந்த அப்பாவியை தூக்கி வெளியில போறாங்கன்னு தெரியல, சரியா? எனக்கு தெரிஞ்சு காமருடினை தூக்கிடுவாங்க, காமருடினுக்கு ரெட் கார்டு கொடுத்துருவாங்க. ஆனா உண்மையிலேயே ரெட் கார்டு கொடுக்க வேண்டியது யாருக்கு? பீட விஜே பார்வதிக்கு. இது வந்து ரெண்டாவது விடயம். சோ அங்க இந்த விடயத்துல நம்ம Divya Ganesh அவர்கள் அவங்களுடைய குரலா இருக்கட்டும், அவங்க கை வந்து ஆல்ரெடி அடிபட்டு இருந்தது அப்படியா இருக்கட்டும், அவங்க முயற்சி செஞ்சாங்க. அடுத்தது சபரிநாதன் அவர் வந்து இறங்கிட்டாரு. அவர் வந்து இறங்கி சாண்ட்ராக்கு என்னன்னு பார்த்தது அது சிறப்பு, சரிங்களா? சோ அப்ப மக்களை உங்களுக்கு இப்ப கூட உங்களுக்கு கொமனா பாக்குற மக்கள் உங்களுக்கு புரியலையா யாரு பிஆர் வச்சிருக்காங்கன்னு? இப்ப கனி அவர்களா இருக்கட்டும், சபரி அவர்களா இருக்கட்டும், Divya அவர்களா இருக்கட்டும், அவங்க வந்து வெளியில மக்கள் கொண்டாட வேண்டிய நபர்கள் கொண்டாடுறாங்க. ஆனா அவங்களை தாண்டி இந்த விஜே பார்வதி என்ற ஒரு சொட்டு தகுதி இல்லாத ஒண்ணு, காமருடின் என்றவன் மற்றும் இந்த கானா வினோத் அப்படின்றவங்க, இவங்க தான்ப்பா டைட்டில் வின்னர்ஸ், இவங்க தான்ப்பா ட்ரெண்டிங் அப்படின்ன மாதிரி ஒரு விடயம் வருதுன்னா என்ன? பாக்குற மக்கள், நல்ல குடும்பத்துல பிறந்த மக்கள், முக்கியமா இந்த விஜே பார்வதி காமருடின் போன்றதுக்கு சப்போர்ட்டே வந்து பண்ணல. ஆனா அதை தாண்டி இந்த சோசியல் மீடியால இப்படி பொய்யான பிம்பம் வருதுன்னா என்ன? இதுதான் பிஆர். பல லட்சங்கள் செலவழிச்சு இந்த விஜே பார்வதி உள்ளுக்குள்ள போயிருக்கு. கனித்திரு அவர்களை, எஃப்ஜி அவர்களை வச்சு அப்படி கேவலமா பேச வச்சதே இந்த பார்வதியோட கேவலமான பிஆர் கூட்டம், சரியா? சோ அப்ப இந்த பார்வதியோட பிஆர் கூட்டம், காமரினோட பிஆர் கூட்டம், கானா வினோத்தோட பிஆர் கூட்டம் தான் Divya அவர்களுக்கு பெரிய பிஆர் இருக்குன்னு பொய்ய சொல்லி கொண்டிருக்கு. தயவு செய்து இப்பயாவது புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. இப்படி ஒரு நல்ல பழக்க வழக்கம் இல்லாதது, இவ்வளவு வன்மம் நிறைந்தது, இவ்வளவு அசிங்கம் பிடித்தது, காம வெறியில சுத்தி கொண்டிருக்க ஒண்ணு பாத்ரூமுக்குள்ள போகுது, பாத்ரூமுக்குள்ள போகுது, நாய் குறைக்குது. அதை சாண்ட்ரா உண்மையத்தான் சொன்னாங்க. அது இவ்வளவு இத்தனை பேர் இருக்கிற ஷோல அது வந்து பண்ணுமா? ஆனா அதை பத்தி உண்மை சொன்னா அது கோபம் வருமா? இன்னைக்கு Divya அவர்கள் செஞ்சு விட்டாங்க, வச்சு செய்யறாங்க, தரமா இருக்கு. இதெல்லாம் இப்படிதான் செய்யணும். சோ அப்ப இப்படி தகுதியே இல்லாத ஒண்ணு வெளியில அங்க ஒருத்தன் இருக்கான், 2,65,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுட்டு கண்ணாடி போட்டவன் மாமா, 2,60,000. அவன் கவர் போட்டு தின்னுவான் போல இருக்கு. அப்ப அவனுங்களுக்கெல்லாம் பல லட்சங்கள் போயிருக்கு, சரிங்களா? துபாய் மாமா, ஊட்டி மாமா, சொல்ல போனா ரிவ்யூ பண்றவங்க, சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் 95% இந்த விஜய் பார்வதி விலை வாங்கியிருக்கு. இந்த விஜய் பார்வதியோட பிஆர் டீமோட ஒரு பார்ட் தான் கானா வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணுது, மீதி அரசியல் ரீதியாக. மற்றது இந்த காமருடீனோட அவரோட ஒர்க் பண்ண டிஜிட்டல் மாஃபியா, இந்த பிஆரிங் பண்றவங்க, ப்ரொமோட் பண்றவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த ஷோவை தகுதி இல்லாத நபர்களை முன்னுக்கு இருக்கிற மாதிரியும் அன்அபிஷியல் ஓட்டு போட்டுட்டு லீடிங்ல இருக்கிற மாதிரியும் காமிச்சு கொண்டிருக்காங்க. அதுல உண்மையா மக்களுக்கு Divya போன்ற நபர்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்குள்ள இவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, அவங்க மீது ஏதாவது தப்பா காமிச்சிடணும், ஜாதியை வச்சு ஏதாவது பண்ணுவோம், இல்ல பிஆர் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது வார்த்தை விடுறாங்களா, இந்த 200% சொல்லிட்டாரு, அது ஃப்ரெண்டு வந்து வெளியில போறதை பற்றி சொன்னக்குள்ள அதை வந்து எடுத்து போடுவோம் அப்படின்ற மாதிரி பிஆர் பண்றது இந்த கேடுகெட்ட கூட்டம். இந்த விடயத்துக்கு அப்புறமா தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, சரிங்களா? இந்த சீசனை நான் அடிக்கிற பீடைய நாளையோட முடிவா இருக்கட்டும்னு பாக்குறேன். ஆனா இதுக்கப்புறமும் Vijay Sethupathi அவர்கள் வந்து இந்த பீடைக்கு ஏதோ ரோஸ்ட் பண்ற பேர்ல நீங்க என்னதான் முட்டி போட விட்டு மன்னிப்பு கேட்க வச்சாலும் Vijay Sethupathi அவர்களே, இல்ல வேற ஏதாவது சாட்டை எடுத்து அடிச்சாலும் அதெல்லாம் மக்களுக்கு அப்படி பண்ணி போட்டு அப்படி பண்ணுங்க, இல்ல அப்படி பண்ணாம விட்டா கூட கேள்வியை கேளுங்க. ஆனா இதுக்கப்புறம் இதுகள் இந்த வீட்டே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு தான் மரியாதையே இல்லை. வேற எந்த சீசன்லயாவது வேற எந்த லாங்குவேஜ்லயாவது நாகார்ஜுனா சாரா இருக்கட்டும், நம்ம கமல்ஹாசன் சார் அவர்களா இருக்கட்டும், மோகன்லால் சாரா இருக்கட்டும், சல்மான் கான் சாரா இருக்கட்டும், அவங்க இருக்கிற சீசன்ல இப்படிப்பட்ட பீடை இவ்வளவு நாள் வராது. உங்களோட சீசன்லாம் வந்திருக்கு. அது இந்த ஷோக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு தான் அவமானம். எங்களுக்கு பல பேர் உங்களோட ரசிகர்கள் சொல்றாங்க எங்களுக்கு அவமானமா கிடக்கு Vijay Sethupathi யோட சொல்ல இப்படிப்பட்ட ஒண்ணா அப்படின்னு. இதுக்கப்புறம் சொம்பு தூக்காதீங்க ஐயா. ஒருவேளை சேனல் வந்து விஜய் பார்வதி சொம்பு தூக்க சொன்னா ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க. நாங்க ஹேண்ட்ஸ் அப் வந்து பண்றோம். நன்றி.